அஸ்ஸலாமு அலைக்கும். நான்கு இமாம்களை வந்து அவங்க பலவிதமான தியாகங்கள் செஞ்சுருக்காங்க. அவங்கள பின்பற்றக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அது ஏன்? சேகுமார்கள்ட்ட முரீது வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, அதுக்குள்ளே விளக்கத்தையும் சொல்லுங்கள்.
சரி.
சகோதரர் நம்ம முன்னுரையில் சொன்ன விஷயத்தை ஒட்டி தான் கேள்வி எழுப்புறாரு. நான்கு இமாம்களை பின்பற்றக்கூடாதுன்னு தௌஹீத் ஜமாத் சொல்லுது, ஷேக்குகளிடத்துல முரீது வாங்குறது இதுவெல்லாம் கூடாதுன்னு தௌஹீத் ஜமாத் சொல்வதற்கு என்ன காரணம்? ஏன் அப்படி சொல்றீங்க? அந்த இமாம்கள்லாம் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி பாடுபடலையா, கஷ்டப்படலையா, உழைக்கலையா, தியாகம் பண்ணலையான்னு கேட்குறாங்க. எந்த காலகட்டத்திலையும் நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த நல்ல அறிஞர்கள் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி செய்த உழைப்பை நம்ம கொச்சப்படுத்தவே மாட்டோம். அவங்க உழைப்பையெல்லாம் நம்ம மறுக்கவே இயலாது. எந்த இமாம்களாக நமக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த இந்த கொள்கைகளை பிற மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லி இந்த கொள்கையை எடுத்து சொல்வதற்காகவே அர்ப்பணித்த எந்த நல்லறிஞருடைய உழைப்பையும் நாம கொச்சைப்படுத்த மாட்டோம். அது எந்த அபு ஹனீஃபா இமாமா இருக்கலாம், ஷாஃபி இமாமா இருக்கலாம், மாலிக் இமாமா இருக்கலாம், அதே மாதிரி அகமது இமாமா இருக்கலாம். எந்த இமாமா இருந்தாலும் அதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இந்த நாலு இமாமுக்கு மட்டுமல்ல, நமக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்த சத்திய கொள்கையில் இருந்து சத்திய கொள்கையவே எடுத்து சொன்ன எந்த அறிஞருடைய உழைப்பையும் நாம கொச்சப்படுத்த மாட்டோம், கொச்சைப்படுத்தவும் இல்லை. ஆனா அதே வேளையில இன்னொரு கொள்கையில நம்ம தெளிவா இருக்கிறோம். என்ன கொள்கை? எப்படிப்பட்ட இமாம்களாக இருந்தாலும் அவங்க இந்த மார்க்கத்துக்காக, இந்த மார்க்கத்தை பிற மக்கள்கிட்ட எடுத்து சொல்வதற்காக கஷ்டப்பட்டிருந்தாலும் அர்ப்பணிப்புகளை செய்திருந்தாலும் கூட அவங்க பின்பற்றப்படுவதற்கு தகுதி வாய்ந்தவர்களா? அதான் கேள்வி. இமாம்கள் உழைப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை நம்ம மறுக்கலை. இமாம்கள் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, மார்க்க பிரச்சாரம் பண்ணாங்க, தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, அதை நம்ம மறுக்கலை. தியாகம் பண்ணுவது அவரை பின்பற்றுவதற்கு ஆதாரமாகுமா? அல்லாஹ் யாரை பின்பற்றணும்னு சொன்னாலும் அவங்கள தானே பின்பற்ற இயலும். நான் முன்னுரையிலே குறிப்பிட்டிருந்தோம், அல்லாஹ் யாரை பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு அடையாளப்படுத்தினா, அல்லாஹ் தன்னை பின்பற்ற வேண்டும் என்று நமக்கு அடையாளப்படுத்தினான். தன்னுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று அடையாளப்படுத்தினான். இதைத்தானே நமக்கு சொன்னான். இது அல்லாம வேறு யாரையும் பின்பற்றுவதற்குரிய அதிக பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொன்னானா? இன்றைக்கு எந்தெந்த இமாம்களின் பெயரால் மதுஹப் இருக்குதோ அந்த இமாம்களை எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொன்னானா? ரசூல்லாவை நம்ம ஏன் பின்பற்றுறோம்? ரசூல்லாவை பின்பற்றுன்னு அல்லாஹ் சொன்னான். யார் யாரெல்லாம் ரசூல்லாவுக்கு கட்டுப்பட்டாரோ அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு விட்டார். யார் இந்த தூதருக்கு மையுத்தி ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ், முஹம்மது என்கிற இந்த தூதருக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவரை போல. நம்ம இதைத்தான் கேட்கிறோம். இந்த அங்கீகாரம் அல்லாஹ்வால் திருமறை குர்ஆனில் வழங்கப்பட்ட இந்த அங்கீகாரம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர்த்து உலகத்துல வேறு யாருக்காவது வழங்கப்பட்டுச்சா? ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மாதிரி இந்த அங்கீகாரம் வேறு யாருக்கு வழங்கப்பட்டுச்சு? அபு ஹனீஃபாவுக்கு கட்டுப்பட்ட அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மாதிரி ஆகுமா?
இமாம் ஷாஃபி அவர்களுக்கு கட்டுப்பட்ட அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மாதிரி ஆகுமா? அல்லது இவர்கள் யாரை இமாம்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, யாரை ஷேக் என்று சொல்லிக் கொண்டு முரீது வாங்கி கொண்டிருக்கிறார்களோ, அந்த இமாம்களுக்கும் பெரியார்களுக்கும் கட்டுப்பட்டா அது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டது ஆகுமா? நம்ம கேள்வி அதுதான். குர்ஆன் சொல்லுகிறது, அல் ரசூலுல்லாவை பின்பற்று, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஃபாலோ பண்ணு, அவர்தான் என்னுடைய தூதர். உனக்கு நான் சொல்ல வேண்டிய வழிகாட்டு முறைகளை, வாழ்வியல் நெறிமுறைகளை இந்த தூதர் மூலமா உனக்கு நான் சொல்லி தருவேன். இந்த தூதரை நீ ஃபாலோ பண்ணு. இவர் சொன்னதை நீ கேட்டா நான் எனக்கு நீ கேட்ட மாதிரி, என்னை கட்டுப்பட்டதை போல, நான் சொல்வதை நீ கட்டுப்பட்டதை போல. ஏன் இந்த தூதர் அவருடைய சொந்த கருத்தை சொல்ல மாட்டாரு, நான் சொல்வதைத்தான் எடுத்து சொல்வார். அல்லாஹ் தான் இப்படி உத்தரவாதம் கொடுத்தான் ரசூலுல்லாவுக்கு, நான் சொல்வதைத்தான் அவர் சொல்வார், அவருக்கு கட்டுப்பட்டால் எனக்கு கட்டுப்பட்டதை போல. இந்த உத்தரவாதம் ரசூலுல்லாஹ் அல்லாத வேறு யாருக்கு இருக்கு? இமாம்களுக்கு இருக்கா? அபூ ஹனீஃபா இமாமுக்கு இருக்கா? அவர் ஒன்ன சொன்னாது நான் சொன்ன மாதிரி, அவருக்கு கட்டுப்பட்டால் எனக்கு கட்டுப்பட்டதை போலன்னு அல்லாஹ் சொன்னானா? குர்ஆன்ல இருக்கா? ஹதீஸ்ல இருக்கா? அப்ப இந்த இமாம்களை பின்பற்ற வேண்டும் என்றோ, இமாம்கள் ஒன்ன சொன்னா அது மார்க்கத்துடைய அத்தாரிட்டி என்றோ, இமாம்களுக்கு கட்டுப்பட்ட அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதை போல என்றோ குர்ஆன்ல எங்குமே சொல்லப்படலை. இன்னும் தெளிவா சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் ரசூலுக்கு அப்புறம் யாருமே இல்லை, அவ்வளவுதான். அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும்தான் மதிப்பு, அல்லாஹ் ரசூல் சொல்வதை மட்டும்தான் நம்ம கேட்கணும். அல்லாஹ் ரசூலை தவிர்த்து வேறு யாரும் இந்த மார்க்கத்தில் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு அதிகாரம் வழங்கப்பட்டவர்கள் இல்லை. இது குர்ஆன் சந்தேகத்துக்கு இடமில்லாத வகையில தெளிவா சொல்லுது. மா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐயகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அல்லாஹ் ரசூல் ஒரு காரியத்தை தீர்மானித்து விட்டால் அதை இப்படித்தான் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதில் தங்களுடைய சுய கருத்தை கொள்வதற்குரிய அதிகாரம் வழங்கப்படவில்லை. அல்லாஹ் சொன்னா அதான் இறுதி முடிவு, ரசூலுல்லாஹ் சொன்னா அதான் இறுதி முடிவு. அல்லாஹ் ரசூலை தாண்டி வேறு யாரும் தன்னுடைய கருத்தை சொல்வதற்கு அதிகாரம் வழங்கப்படவில்லைன்ட்டான். மூமினான எந்த ஆணுக்கும் இல்லை பெண்ணுக்கும் இல்லை என்கிறான். அப்ப மூமினான எந்த ஆணுக்கும் இல்லை என்றால் இதில் அபு ஹனீஃபா வரமாட்டாரா? அபு ஹனீஃபாவுக்கு மட்டும் அதிகாரம் இருக்குன்னு விதிவிலக்கு கொடுக்க முடியுமா? அல்லாஹ் எந்த மூமினுக்கும் இல்லைங்கிறான். எந்த மூமினுக்கும் இல்லை என்றால் அதில் அபு ஹனீஃபாவும் உள்ளடங்கும். இவர்கள் கொண்டாடுகிற 4 இமாம்கள் உள்ளடங்குவார்கள். இவர்கள் போற்றுகிற பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிற சஹாபாக்களும் உள்ளடங்குவார்கள். ஏன்? எந்த மூமினுக்கும் ரைட்ஸ் இல்லைன்ட்டான். இவர் இவரை தவிர இவங்களுக்கெல்லாம் ரைட்ஸ் இருக்கு, இவங்க சொன்னா கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் யாருக்குமே விதிவிலக்கு கொடுக்கல. யாருக்குமே அல்லாஹ் விதிவிலக்கு கொடுக்காம அல்லாஹ் ரசூல் சொன்னதுதான் இறுதி முடிவு என்று சொல்லப்பட்டதற்கு பிறகு எப்படி இமாம்கள் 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 சொன்னதை நம்ம கேட்போம்? அவங்களுக்கு எப்படி இந்த மார்க்கத்துடைய அத்தாரிட்டியை கொடுப்போம்? ஷேகு முரீதுங்கிற பேர்ல இவர் பெரிய மகான், இவர் பெரிய ஷேகு பக்திமானு, இவர்கிட்ட நம்ம முரீது வாங்குவோம், முரீது வாங்கினா நமக்கு சொர்க்கம் எப்படி சொல்ல இயலும்?
அது என்ன சரியான கொள்கையா? அது இத்தனைக்கும் ஷேகுங்கிற பேர்ல முரீது கொடுக்குறங்கிற பேர்ல என்ன வேலை நடக்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவர்கள் இந்த ஷேகுமார்கள் முரீது கொடுக்குறங்கிற பேர்ல என்னென்ன பித்தலாட்ட வேலையை பண்றாங்களோ அதுல ஒரு வேலையை ரசூல்லா பண்ணல. ரசூல்லா பண்ணாங்களா? பண்ணவே இல்லை. ரசூல்லா என்ன பண்ணாங்க? மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொன்னாங்க. அதுதான் ரசூல்லாவுடைய வேலை. எடுத்து சொல்லத்தான் முடியுமே ஒழிய நேர்வழிப்படுத்தலாம் முடியாது. ரசூல்லா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய சொந்தக்காரர்கள் உறவினர்களை இந்த நேர்வழிக்கு கொண்டு வர முடிந்ததா? ரசூல்லாவுடைய பெரிய தந்தை, தம்முடைய தந்தையுடைய சகோதரர், உடன் பிறந்த சகோதரர், பாப்பாவுக்கு கூட பிறந்த சகோதரர் அபு தாலிபு. அபு தாலிபோட ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கத்தானே செஞ்சாங்க. அபு தாலிப் அவர்கள் தானே ரசூலுல்லாவுக்கு அடைக்கலம்லாம் கொடுத்தாங்க. அந்த அபு தாலிபுக்கு எவ்வளோ முறை பிரச்சாரம் செய்தும் கூட இஸ்லாத்துக்கு வந்தாரா? வர முடிந்ததா? உள்ளத்தை மாற்ற முடிஞ்சா? அபு தாலிப்பை நேர்வழிக்கு கொண்டு வர முடியல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உலக மக்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க. உலகத்தின் பல மூலை முடுக்குகளில் உள்ள முஸ்லிம் மக்களுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்து இந்த கொள்கையின்பால் ஈர்த்தார்கள். தன் குடும்ப உறுப்பினர்களில் ஒருவரான தன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த சகோதரரான அபூ தாலிபை இந்த சத்திய கொள்கைக்கு ரசூலுல்லாவால கொண்டு வர முடியல. அப்ப ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் என்ன சொன்னா, நபியே இன்னக்க லா தஹ்தி மன் அஹ்பப்த, நீ விரும்பியவர்களை எல்லாம் நேர்வழிக்கு கொண்டு வர முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மய்யஷா, அல்லாஹ் தன் நாடியவங்களுக்கு ஹிதாயத்து கொடுப்பான். நேர்வழியை கொடுக்கிறதுங்கிறது அவன் கையில இருக்கு. அவன் விரும்பினவனுக்கு தான் நேர்வழியை கொடுப்பானே ஒழிய, உங்க பெரிய தகப்பனாருக்கு நீங்க விரும்புனீங்கன்னா அவர் இந்த மார்க்கைக்கு வந்துருவாரா? நான் ஹிதாயத்து கொடுக்கணுமா? நீங்க விரும்பின ஆளுக்கெல்லாம் நான் கொடுக்க முடியாது. நான் யாருக்கு விரும்புறேன்னா அவங்களுக்கு தான் கொடுப்பேன். நல்லா டிக்ளேரே பண்ணான். அப்போ ரசூலுல்லாவால தன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த சகோதரரையே இந்த அவருடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தை நோக்கி கொண்டு வர முடியலன்னு சொன்னா, அப்ப உள்ளத்தையெல்லாம் யாரும் ஆற்றல் பட இயக்க முடியாது. அந்த ஆற்றல் ரசூலுல்லாஹ் தனக்கு இருப்பதாகவும் சொல்லலை. விளங்குதா? ஆனா இந்த முரீது கொடுக்குறங்கிற பேர் வழி ஷேக்குமார்கள் மகான்கள்ங்கிற பேர்ல என்ன பண்றாங்க? நான் உள்ளத்தையே வசப்படுத்துவேன், உன் உள்ளத்தை இந்த கொள்கையை நோக்கி கொண்டு வருவேன், உன் உள்ளத்துல நான் கண்ட்ரோல் பண்ணுவேங்கிறான். அப்படிங்கிற பேர்ல முரீது கொடுப்பாராம். என்ன முரீது எப்படி கொடுப்பாராம்? ஆம்பளையா இருந்தா தூரமா நின்று முரீது கொடுக்குறது, அங்கேயே நில்லு சொல்லு கிளம்பு. பொம்பளையா இருந்தா பக்கத்துல வாங்கம்மா, முரீது கொடுக்குற பேர் வழிகள். இப்படி ஏமாத்துறாங்க. முரீது கொடுக்குறங்கிற பேர்ல ஆம்பளைகளை இப்ப வாசப்படிகளை வச்சு வெளியே விரட்டி அனுப்பி விடுறது. பொம்பளையா இருந்தா பக்கத்துல சேர் போட்டு உட்காருங்க, இப்ப நான் முரீது கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு வருஷத்துல பிள்ளைய கொடுத்துடலாம். இதான் நடக்குது பல ஊர்களில். இந்த அட்டூழியம் தான் நடக்குது. முரீதுங்கிற பேர்ல ஏமாத்துற பல பேர் வழிகள் பெண்களுடைய கற்புல விளையாடுறாங்க, அவங்களுடைய பொருளாதாரத்துல விளையாடுறாங்க, மார்க்கத்துல விளையாடுறாங்க.
பிற மனிதர்களுடைய வாழ்க்கையில விளையாடுறாங்க. அந்த அதிகாரத்தை இந்த முட்டாள்தனத்தை நம்ம எப்படி நம்பலாமா? நம்ம ரசூலுல்லாவுக்கு நம்ம தெளிவா வழங்கணும். ரசூலுல்லாஹுக்கே மார்க்கத்தை எத்தி வைக்கத்தான் முடியும். எத்தி வைப்பதுதான் நபியினுடைய வேலை. ரசூலுல்லாவால தன்னுடைய சொந்த தந்தையின் உடன் பிறந்த சகோதரர் பெரியாப்பா சின்னப்பா அவரையே இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியல. அல்லாஹ் நாடியவங்களுக்கு தான் ஹிதாயத்து கொடுப்பான். உள்ளத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துகிற ஆற்றல் யாருக்குமே இல்லை, ரசூலுல்லாவுக்கும் கிடையாது. உள்ளத்தின் மீதெல்லாம் ஆதிக்கம் செலுத்த முடியாது. உன் உள்ளத்தை நான் கண்ட்ரோல் பண்ணுவேன், உன் உள்ளத்துக்கு நான் கடிவாளம் போட்டு வச்சிருப்பேன், நான் சொல்வதைத்தான் நீ நினைப்ப, நான் அதான் மகா முரீது ஷேகு அப்படிங்கிற பேர்ல மக்களுடைய மூளையை இப்படித்தான் குழப்பி வச்சிருக்கிறாங்க, அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது முழுக்க அதுவும் தரீக்கா, தரிக்கா பேர்களெல்லாம் கேட்டோம் நீங்க ஊருக்கு ஊரு தெருவுக்கு தெரு தரிக்கா, தரிக்கத்துல் சிஷ்தியா, சரிக்கத்துல் குஸ்தியா, தரிக்கத்துல் காதிரியா, தரிக்கத்துல் வாலிதிரியா, இன்னொருத்தர் சொல்றான் தரிக்கத்து சுகர வருதியா, சுகர் வருதுங்கிறான். அந்த தரிக்கா உருப்பிடுமா? யோசிச்சு பாருங்க. அவன் சுகர் வருதுன்னா ஓடுறான், தெரிச்சு ஓடுறான். இங்க தரிக்காவுக்கு பேர் என்ன பேர் வச்சிருக்கிறாங்க? தரிக்கத்து சுகர வருதியா, தரிக்கத்து நக்ஷபந்தியா. என்னடா இது? ஆள் ஆளுக்கு அவன் வாயில வந்து அந்த பேருன்னு வச்சுக்கிட்டு ஆள் ஆளுக்கு தாங்கள் தோன்றுகிற மன இச்சையை மார்க்கம்ங்கிற பேர்ல மக்களுக்கு மத்தியில சொல்லி வழிகட்டை நோக்கி அழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தரிக்காங்கிற பேர்ல இவர்கள் அழைப்பது எதை நோக்கி? சத்திய கொள்கை நோக்கியா? குர்ஆன் எந்த கொள்கையை சொல்லிச்சு அந்த கொள்கையை நோக்கியா? ரசூலுல்லாஹ் எந்த கொள்கையை நோக்கி நம்மளை அழைச்சாங்களோ அந்த கொள்கையை நோக்கியா? எதிலிருந்து நம்மை ரசூலுல்லாஹ் மீட்டெடுத்தார்களோ, மூட நம்பிக்கையிலிருந்து ரசூலுல்லாஹ் நம்மை மீட்டெடுத்தார்கள். அறியாமை கால சிலை வணக்க வழிபாடுகளிலிருந்து மீட்டெடுத்தார்கள். அல்லாஹ் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும் என்கிற ஏகத்துவ கொள்கையை நமக்கு போதித்தார்கள். ஆனா இவங்க இந்த தரீக்காங்கிற பேர்ல நம்மளை கூட்டு போற கொள்கை அறியாமை கால மக்கள் எத்தகைய சிலை வணக்க வழிபாட்டுல மூழ்கி இருந்தாங்களோ, மூட நம்பிக்கையில மூழ்கி இருந்தாங்களோ, அந்த அறிவற்ற செயலை நோக்கி தான் இன்றைக்கு தரீக்காக்களின் பெயரால் மக்கள் அழைத்து செல்லப்படுகிறார்கள். வீடியோக்கெல்லாம் பார்க்கலையா? எவ்வளவு வீடியோக்கள் வருது. தரிக்காங்கிற பேர்ல இப்படி சேர்ல ஒருத்தர் உட்கார்ந்து தான் பெரிய மகானம். என்ன மகான் அவர்? சாப்பிட மாட்டாரா? கக்கூஸ்கே போக மாட்டார் அவர். அவர் என்ன மகான்? அவரு கேட்டா மகான். அப்ப அவர் என்ன பண்ணணுமா? அவர் காலை கழுவி குடிக்கிறாங்க. இப்ப எப்படி எதை நோக்கி அழைக்கிறீங்க நீங்க? இதுல என்ன கொள்கை இருக்கு? இதுல என்ன தத்துவம் இருக்கிறது? இது வந்து ஒரு முட்டாள்தனமான செயல் இல்லையா? இது ரசூலுல்லாவுக்கு இப்படி செய்யப்பட்டுச்சா? ரசூலுல்லாவை மிஞ்சிய ஒரு முஸ்லீம் உலகத்துல உண்டா? நம்ம உம்மத்துல ரசூலுல்லாஹ் தானங்க முதல் முஸ்லீம். நம்ம உம்மத்துல நபிகள் நாயகத்துடைய உம்மத்தில் ரசூலுல்லாஹ் தான் முதல் முஸ்லீம். அல்லாஹ்வை பயப்படுவதில் முதல் நபர் ரசூலுல்லாஹ். அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து தான் வேறு யாரா இருந்தாலும், எப்பேற்பட்ட மகானா இருந்தாலும் சரி, எல்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து. ரசூலுல்லாஹ்வோட ஒப்பிடும்போது இவங்கெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய கால் தூசிக்கு சமமானவர்கள் இல்லை. அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலை கழுவி குடிச்சாங்களா? அதை ரசூலுல்லாஹ் அனுமதிச்சாங்களா? அது போன்ற தனி மரியாதை செய்யப்படுகிற சூழல் வரும்போது ரசூலுல்லாஹ் கண்டிச்சாங்க. ஹீராங்கிற பகுதிக்கு சஹாபாக்கள் போயிட்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்க ஹீரா பகுதிகளுக்கெல்லாம் போனோம், அங்குள்ள மக்கள் மன்னர்களுக்கு மரியாதை செய்யறாங்க, சஜிதாவுல விழுந்து மரியாதை செய்யறாங்க.
அப்ப நாங்க பார்த்து அதை பார்க்கும்போது எங்களுக்கு என்ன சிந்தனை தோன்றியது என்றால், அந்த ஹக்கு பிஹி, நீங்க தான் இதற்கு ரொம்ப தகுதியான ஆள். அந்த அற்பமான மன்னர்களுக்கே சஜிதா செய்யலாம் என்றால் நீங்க இறைவனின் தூதர், எங்களுக்கு நேர்வழியை காட்டுவதற்காக வேண்டி வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நாங்க சஜிதா செய்வது எவ்வளவு தகுதி? அப்ப உங்களுக்கு நாங்க சஜிதா செய்ய போறோம்னு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் பல்ல இழிச்சுக்கிட்டு சூப்பர் அப்படித்தான் இருக்கணும் வாங்க, இந்த காலை அப்படி டக்குன்னு காலை காட்டிட்டாங்களா? இன்னைக்கு மகான்கிற பேர்ல அப்படித்தானே செய்யறாங்க, காலை காட்டுறாங்க, கையை காட்டுறாங்க, அதுல இருந்து பணத்தை வாங்கிக்கிறாங்க. மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி மக்களினுடைய ஈமானை பறிக்கிற காரியத்தை இவர்கள் செய்வதை போல ரசூலுல்லாஹ் செய்தார்களா? கண்டிச்சாங்க. என்னது சஜிதாவா? எனக்கா? என்ன நான் கொண்டு வந்த கொள்கை இதுவா? எனக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்பதுதான் நான் உங்களுக்கு கொள்கை போதித்தேனா? நான் உங்களுக்கு சொன்ன போதித்த கொள்கை அது? அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் சஜிதா. நம்முடைய தலை சிரம் தாழ்த்தப்படுவதாக இருந்தால் இறைவன் ஒருவனை தவிர்த்து வேறு யாருக்கும் நம்முடைய தலை சாயக்கூடாது. இந்த கொள்கையை சொல்லதுக்கு தான் நான் வந்தேன். அல்லாஹ் மத்த மத்த சிலைகளுக்கு வணங்காதீங்க, என் காலில் வந்து விழுங்கன்னு சொல்லத்துக்காக நான் வந்தேன். என்னப்பா நான் கொண்டு வந்த கொள்கையவே மாத்துறீங்க? அப்படி நான் சொல்வதாக இருந்தால் ஆண்களுக்கு, கணவன்மார்களுக்கு அவங்களுடைய மனைவி சஜிதா செய்ய வேண்டும் என்று நான் சொல்லியிருப்பேன். லவ் குன்து ஆமுரன் அஹதன் ஐ யஸ்ஜுத லி அஹதின் ல அமர்து மர்அத அன் தஸ்ஜுத லி ஸௌஜிஹா. யாருக்கேனும் உலகத்துல சஜிதா செய்ய வேண்டும் என்று நான் உத்தரவிடுவதாக இருந்தால் எனக்கு நான் சொல்லியிருக்க மாட்டேன், மனைவிமார்கள்லாம் அவங்க கணவன் காலில் விழுந்து சஜிதா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அவ்வளவு மரியாதை, அவ்வளவு கடமை கணவன்மார்களுக்கு இருக்கு. ஆனா அதையே நான் சொல்லலையே, அதுவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்? சஜிதான அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். லா தஸ்ஜுது லி ஷம்சி வலா லில் கமர், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சஜிதா செய்யாதீர்கள். வஸ்ஜுது லில்லாஹி அல்லதி ஹலக்கஹுன்ன, அவைகளை படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சஜிதா செய்யுங்கள். இதுதான் குர்ஆனுடைய போதனை. இப்படி ரசூலுல்லாஹ் நம்மளை போதிச்சிருக்க, இந்த கொள்கை போதித்திருக்க, இன்றைக்கு தரீகாக்களின் பெயரால் என்ன போதிக்கப்படுது? கபூர்ல போய் சஜிதா செய்யணும், இவர் மகான் சொல்லிக்கொண்டு யாரை தன்னை அடையாளப்படுத்துறாரோ அவர் காலில் உழுகணும், அவர் காலை கழுவி குடிக்கணும். இதுவெல்லாம் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்த வந்த கொள்கையா? இதைத்தான் போதிச்சாங்களா? அப்ப முழுக்க முழுக்க ரசூலுல்லாஹ் அறியாமை காலத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்தார்களே, சிலை வணக்க வழிபாட்டிலிருந்து மீட்டெடுத்தாங்களே, அந்த கொள்கை நோக்கி இவங்க திருப்புறாங்க நம்மளை. அறியாமை கால கொள்கைக்கே நம்மை திருப்புகிறார்கள். அந்த அறியாமை கால மூட நம்பிக்கைக்கும் முட்டாள்தனமான செயல்பாட்டிற்கும் தனி மனித துதிபாடலுக்கும் நம்மை இழுத்து செல்கிறார்கள். அதே மாதிரி சிலை வழிபாடு இங்கே நம்ம சமுதாயத்தில் இருக்குது. அந்த சிலை வழிபாடு கூடாது, அல்லாஹ்வை வணங்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னைக்கு அதையே வேறு பேர்ல தானே தர்காங்கிற பேர்ல வச்சு செய்யறாங்களா? அது என்ன? பிற மதத்திலிருந்து வரவர் அற்புதமா பாக்குறாரு, பார்த்து சொல்றாரு, என்னங்க உங்க மார்க்கத்துக்கும் எங்களுக்கு என்ன வித்தியாசம்? நாங்க வந்து நிக்க வச்சு வணங்க வழிபாடு செய்யறோம், நீங்க படுக்க போட்டிருக்கிறீங்க, அதானங்க டிஃப்ரெண்ட்.
நாங்க ஒரு விதமா ஆடை அணிஞ்சிருக்கிறோம், நீங்க பச்சை கலர்ல போர்வையை போத்திருக்கிறீங்க, அதானே டிஃபரெண்ட். பிற மத சகோதரர்கள் வந்து கேட்கிற கேள்வி வெட்கி தலைகுனிய வேண்டிய அளவுக்கு இந்த சமுதாயத்துடைய செயல்பாடு இருக்கு. எல்லாம் இந்த தரீக்காக்களின் பேரால் நடந்த கூத்துக்கள். தர்கா வழிபாடு எல்லாத்துக்கும் பின்னாலே ஏதாவது ஒரு தரீக்கா இருக்கு, ஏதாவது ஒரு நக்ஷபந்தியா இருக்கு, ஒரு சுகரவர்தியா இருக்கு. அதெல்லாம் நடக்கிறது அதானே யதார்த்தம் அதானே. அப்ப என்ன பண்றாங்க பிற மதத்தவர்கள் பார்த்து, சிலை வழிபாடு கூடாதுங்கிறீங்க, நாங்க கல்லை வணங்கினால் மண்ணை வணங்கினால் அது தப்புன்னு சொல்றீங்க, நாங்க தெய்வங்களா கருதுறோம், அவங்க அவங்களுடைய நம்பிக்கை அது, அது கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீங்க மட்டும் தர்கான்னு பேர்ல ஒரு பாடியை படுக்க வச்சிருக்கிறீங்க. நாங்க கல்லை நிமிர்த்தி வச்சிருக்கிறோம், நீங்க படுக்க வச்சிருக்கிறீங்க. நாங்க ஒரு விதமா ஆடையை போத்துனா நீங்களும் பச்சை கலர்ல போர்வை போது எதுக்கு போர்வை? அவர் குளிருதுன்னு சொன்னாரா? அது அவுளியான்னு சொல்றல, மகான்னு சொல்றல, ஒரு குளிரை கூட தாங்கிக்க முடியாது, அவருக்கு எதுக்கு போர்வை? அதுவும் பச்சை கலர் போர்வை, அவருக்கு எதுக்கு சந்தனம்? இப்படி எல்லா விதமான நாங்கள் செய்கிற அனைத்தையும், நாங்களும் சந்தனம் பூசுறோம், நீங்களும் சந்தனம் பூசுறீங்க, நாங்களும் குத்து விளக்கு வைக்கிறோம், நீங்களும் குத்து விளக்கு வச்சிருக்கிறீங்க, நாங்களும் விளக்கு ஏத்துறோம், நீங்களும் விளக்கு ஏத்துறீங்க, எல்லாம் ஒண்ணு பத்தி வச்சிருக்கிறோம், பத்தி வச்சிருக்கிறீங்க, எல்லாம் ஒன்னா தானே இருக்கு. என்ன எங்கள்ல இருந்து நீங்க எப்படி வேறுபட்டீங்கன்னு கேட்கலாம். அவங்க கேட்கிற கேள்வி சரியா இல்லையா? அப்ப ரசூலுல்லாஹ் நம்ம எந்த அசத்திய கொள்கையிலிருந்து மீட்டெடுத்து, எந்த மூட நம்பிக்கையிலிருந்து மீட்டெடுத்து அல்லாஹ் ஒருத்தனை தான் வணங்கணுங்கிற சத்திய கொள்கைக்கு கொண்டு வந்தாங்களோ, இந்த சத்திய கொள்கையிலிருந்து நம்மை தடம் பொருளை செய்து மறுபடி பழைய அறியாமை கால கூப்பாடுகளை நோக்கியும் சிலை வணக்க வழிபாடுகளை நோக்கியும் இந்த தரீக்காக்களின் பேரால் நம்மளை அழைச்சிட்டு போறாங்க. தர்கா வழிபாடு கூப்பிடுறாங்க, அதை எந்த அளவுக்கு இமாம்களின் பேரா இமாம்களை பின்பற்றணுங்கிறாங்க. அதை ரசூலுல்லாஹ் அதுவே சொன்னாங்க, அதை சொல்லத்துக்காக வந்தாங்க. அல்லாஹ் மட்டும் ஃபாலோ பண்ணு சொல்லத்துக்கு தான் ரசூலுல்லாஹ் வந்தாங்க, இமாம்களை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லத்துக்கு வரல. சொல்ல போனா இவங்க எந்தெந்த இமாம்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ, ஃபாலோ பண்ணுவதாக சொல்கிறார்களோ, அந்த இமாம்கள் என்ன சொன்னாங்க அதையாவது மக்கள் தெளிவுபடுத்தினாங்களா? இவங்க உருவாக்கி வைத்திருக்கிற சட்டங்களுக்கும் அந்த இமாம்களுக்கும் சம்பந்தம் இருக்கா? இவங்க உருவாக்கி வைத்திருக்கிற சட்டங்களுக்கும் இமாம்களுக்குமே சம்பந்தம் இல்லை. எப்படி சம்பந்தம் இல்லை? இமாம்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? ஷாஃபி இமாமா இருந்தாலும் அபு ஹனீஃபா இமாமா இருந்தாலும் தெளிவா சொன்னாங்க, இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மதுஹபி, ஆதாரப்பூர்வமான நபிமொழி என்ன சொல்லுதோ அதுதான் என்னுடைய மதுஹபுன்னாங்க. என் மதுஹப், என்னுடைய பார்வை, நான் செல்ல வேண்டிய இடம் எது தெரியுமா? ரசூலுல்லாஹ் ஒன்றை சொன்னதாக ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி கிடைத்தால் அதுதான் என் மதுஹபு, எனக்குன்னு தனி மதுஹப்லாம் இல்லை என்று எல்லா இமாமும் சொன்னாங்க. ஷாஃபி இமாமும் சொன்னதாக குறிப்புகள் உள்ளது, அபு ஹனீஃபா இமாம் சொன்னதாக குறிப்புகள் உள்ளது, மாலிக் இமாமாக இருக்கட்டும், அஹமது பின் ஹம்பல் அவர்களாக இருக்கட்டும், எல்லா இமாமும் இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மதுஹபி, ஒரு ஆதாரப்பூர்வமான நபிமொழி ரசூலுல்லாஹ்வுடைய சொல் எதுவோ அதுதான் என்னுடைய மதுஹபு, ரசூலுல்லாஹ்வுடைய சொல் எதுவோ அதுதான் என்னுடைய மதுஹபுன்னு இமாம்கள் சொன்னதுக்கு பின்னால இல்ல இல்ல நாங்க இவங்க இமாம்கள் பாதையில தான் போவோம்னா என்னது அது? இமாம்கள் தனக்குன்னு ஒரு மதுஹப் இல்லைன்ட்டாங்களே. ரசூலுல்லாஹ் போன பாதை அதான் ஏன் பாதை, ரசூலுல்லாஹ் எந்த பாதையை காட்டினாங்களோ அதான் என்னுடைய பாதை, அதான் என்னுடைய லட்சியம் அப்படின்னு இமாம்கள் சொன்னாங்க. இமாம்களுக்கும் இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிற மதுஹப்புக்கும் கூட சம்பந்தம் கிடையாது. நம்ம சிலவற்றை பட்டியல் போட்டே கேட்கிறோம். நீங்க வந்து கத்தம் பாத்தியா ஓதுறீங்களா, தர்கா கட்டி வச்சிருக்கிறீங்களா, எந்த இமாம் சொன்னார் சொல்லுங்க பார்ப்போம்.
ஷாஃபி மதுஹப்ல உள்ளவங்களும் தர்கா கட்டி வச்சிருக்கிறாங்க, ஹனஃபி மதுஹப்ல உள்ளவங்க கட்டி வச்சிருக்கிறாங்க. எந்த மதுஹப்பு தர்காக்களை கட்டி வைப்பதற்கு சொல்லுது? உங்களை தர்கா கட்டி வைக்க தூண்டியதா? உங்க மதுஹப் நூல்களே தர்காக்கள் கட்டப்படக்கூடாதுன்னு சொல்லலையா? தடுக்கலையா? ஷாஃபி இமாம் தடுக்கலையா? அபு ஹனீஃபா இமாம் தடுக்கலையா? இவங்க மதுஹப் நூல்கள்லயே தர்காக்கள் கட்டப்படக்கூடாது, அது இடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இவங்க தர்கா கட்டியது எந்த மதுஹப்பு? எந்த இமாம் சொன்னாரு? எந்த இமாமும் தர்காவை கட்டி வழிபாடு செய்ய வேண்டும் என்று எந்த இமாமும் சொல்லவில்லை. அதே போல குறிப்பிட்ட நாட்கள்ல பள்ளிவாசல் அலங்காரம் பண்றது, மெஹராஜுடைய நாள் என்று இவர்கள் ஒரு நாளை சொல்லி, பராத்துடைய நாள் என்று இவர்கள் ஒரு நாளை சொல்லி, அதனால பள்ளிவாசல் அலங்காரம் பண்ணுவாங்க. இதுக்கு எந்த இமாம் சொன்னார்? அபு ஹனீஃபா இமாம் சொன்னாரா? ஷாஃபி இமாம் சொன்னாரா? இவர்கள் சொல்லி வைத்த உருவாக்கி வைத்த சட்டத்திட்டங்களுக்கும் இமாம்களுக்குமே சம்பந்தம் இல்லை. அதை உங்க போர்டுலயே நீங்க பார்க்கலாம். பல பள்ளிவாசல்ல போர்டு வச்சிருப்பாங்கல்ல, என்ன போர்டு? நம்ம போன உடனே அந்த போர்டு தான் நம்மளை வரவேற்கும். என்ன, நீ எந்த மதுஹபு? ஷாஃபி, ஹனஃபி, மாலிகி, ஹம்பலி, இந்த நான்கு மதுஹபுகளில் எந்த மதுஹபையும் நீ சாரவில்லை என்றால் இந்த பள்ளியில் தொழ உனக்கு அனுமதி இல்லை. அத்தஹியாத்தின் போது விரலை ஆட்டி தொழ உனக்கு அனுமதி இல்லை. நெஞ்சின் மீது தக்பீர் கட்டி தொழ அனுமதி இல்லை. சப்தமிட்டு ஆமீன் சொல்ல அனுமதி இல்லை. ரெண்டாம் ஜமாத் நடத்த அனுமதி இல்லை. எதுக்கு தான் உன் பள்ளியில் அனுமதி இருக்கு? அதை முதல் சொல்லு. அதை மட்டும் போர்டில் எழுதி போடு. எதுக்குமே அனுமதி இல்லை. ரெண்டாம் ஜமாத் நடத்த அனுமதி இல்லையா? மதுஹப்புல இல்லைன்னா அந்த பள்ளியில போய் தொழ அனுமதி இல்லையா? ஆமீன் சப்தமிட்டு சொல்லக்கூடாதான், நெஞ்சில தக்பீர் கட்டக்கூடாதான், அத்தியாயத்தின் போது விரலை ஆட்டக்கூடாதான். இது எதுக்குமே அனுமதி இல்லை. இதுக்கு ஒரு வரியில எழுதி போட்டிருக்கலாம்ல, என்னன்னு? ரசூலுல்லாவுக்கு எங்க பள்ளியில தொழ அனுமதி இல்லை, முடிஞ்சு போச்சு. ஏன் இவ்வளவுத்தையும் செஞ்சது யாரு? இவங்க எதை எதையெல்லாம் தங்கள் பள்ளியில் செய்யக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கிறாங்களோ அதை செஞ்சது யாரு? ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. அத்தியாயத்து அமர்வின் போது விரலை ஆட்டி தொழுதது ரசூலுல்லாஹ், நெஞ்சின் மீது தக்பீர் கட்டி தொழுதது ரசூலுல்லாஹ், இரண்டாம் ஜமாத் நடத்துவதற்கான வழிகாட்டுதலை கற்றுத்தந்தது ரசூலுல்லாஹ். இப்படி எல்லாவற்றையும் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்க, நபிகள் நாயகம் சொல்லி தந்த வழிமுறையவே எங்க பள்ளியில நீங்க செய்யக்கூடாதுன்னு சொன்னா இவங்க யாரு? எந்த இமாம் இதை சொன்னார் சொல்லுங்க பார்ப்போம். இப்படி போர்டு வைக்கும்படி, இப்படி செயல்படும்படி எந்த இமாம் சொன்னாரு? ரசூலுல்லாஹ்வையாவது விட்டுருவோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்களா இல்ல? மறுமை நாளின் நெருக்கத்துல ஈசா நபி வருவாங்க. அது ஒரு அடையாளம். வ இன்னஹு லஇல்முல் ஸாஅ, ஈசா நபி அவர்கள் மறுமை நாளின் அடையாளமாக உள்ளார் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. உலகம் அழிவதற்குரிய காலம் நெருங்கிருச்சுன்னு வைங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்துருவாங்க. அப்ப ஈசா நபி வருவாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில் ஒரு நபரா வருவாங்க, நம்மள மாதிரி ஒரு ஆளா வருவாங்க. இறை தூதரா வரமாட்டாங்க. நம்மள மாதிரி ஒரு ஆளா வர்றாங்களா? இவங்க பள்ளியில போர்டு வச்சிருக்காங்க. என்ன போர்டு? நாலு மதுஹப்புல எந்த மதுஹப்பு இல்லைன்னா தொழ அனுமதி இல்லை. அப்ப ஈசா நபிக்கு உங்க பள்ளியில தொழ அனுமதி இருக்கா, அனுமதி இல்லையா?
ஈசா நபியவே தொழக்கூடாதுன்னு விரட்டி அடிக்கிற பள்ளி. ஏன்? ஈசா நபி ஷாஃபி கிடையாது, ஹனஃபி கிடையாது, மாலிகி கிடையாது, ஹம்பலி கிடையாது, எந்த மதுஹப்புலாம் கிடையாது. அவர் மதுஹப்புகளுக்கு அப்பாற்பட்டவர், மதுஹப்லாம் இல்லைன்னு சொல்லுவார். அதை சொல்லத்துக்கு வர ஈசா நபியை பள்ளிவாசல தொழ அனுமதிக்கலைன்னு சொன்னா இது எந்த இமாம் சொன்னாரு? இது நமக்கு தெளிவா ஈசா நபியவே விரட்டி அடிக்கிற ஒரு பள்ளிவாசல் அவங்க குர்ஆன் படி ஹதீஸின் படி நடக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹவே விரட்டி அடிக்கிற ஒரு பள்ளிவாசல் அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய பாதையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப இமாம்களின் பெயராலையும் தரீகா மதுஹப்புகளின் பெயரால் இவங்க பிரிந்து கிடக்குறாங்க. முழுக்க முழுக்க அந்த மதுஹப்புகளின் பெயரால் அவங்க செயல்படுவதும், தரீகாக்களின் பெயரால் செயல்படுவதும், ஷேக் முரீது மகான்கிற பெயரால் அவங்க தங்களுடைய ஈமானை இழக்கிறார்கள், அறிவை இழக்கிறார்கள், பொருளாதாரத்தை இழக்கிறார்கள். அதிகபட்சம் அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்ன? இமாம்ங்கிற மாயையிலிருந்து விடுபடுங்க, பெரியார் மகான்கிற மாயையிலிருந்து விடுபடுங்க. அல்லாஹ் ரசூலை மட்டும் பின்பற்றினாதான் மறுமையில நமக்கு ஈடேற்றம். அல்லாஹ் ரசூலை புறக்கணிச்சிட்டோம், நமக்கு மறுமையில ஈடேற்றம் இல்லை. இந்த எச்சரிக்கையை ஒவ்வொரு முஸ்லீமும் மனதில் கொண்டால் அவங்க வழிகட்ட தவறான